வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் தான். என்னென்னா, தளபதி அவர்கள் வந்து ஒரு புதிய வெப்சைட் வந்து அறிமுகப்படுத்த போகிறாரு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொள்கைகள்லாம் வந்து இந்த என்ன சொல்கிறது, வாக்குறுதிகள், என்ன எலெக்ஷன் அப்போ வாக்குறுதிகள் கொடுப்பாங்க இல்லையா, நாங்கள் இதை வந்து அதை செய்வோம், அதை இதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு அஞ்சு பத்து செஞ்சுட்டு மற்றதெல்லாம் மறந்துடுவாங்க. அதுக்கு தான் தளபதி வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வெப்சைட்டை வந்து ரெடி பண்ணியிருக்காரு. அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய கருத்து, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்களும் அதில் வந்து பதிவிடலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ, நீங்கள் உங்கள் ஊரில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை அதை வந்து எடுத்து அங்கே வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். அந்தந்த மாதிரி எந்தெந்த ஊரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அது வந்து அவங்க கொள்கையாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து மக்கள் இதே விட்டுட்டாங்க. மக்கள் பிரச்சனைக்கு வந்து மக்களாலே நீங்களே என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வராங்க. நான் வந்தால் ஃப்ரீயாக அதை கொடுப்பேன், ஃப்ரீயாக இதை கொடுப்பேன் அப்படின்றத விட உங்களுக்கு உங்கள் ஊரில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சொல்லுங்கள், அதை நாங்கள் சால்வ் பண்ணுறோம் அப்படின்றது தான் அதுக்கான அந்த வெப்சைட் வந்து இன்றைக்கி வந்து விட்டுருக்காரு. நானும் போயிட்டு அதில் வந்து எங்கள் ஊரில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து நான் அப்டேட் பண்ண போகிறேன். தயவு செஞ்சு நீங்களும் போயிட்டு என்ன இதுவோ அதை நீங்களும் அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து அவர் வராரு வரல, ஆனால் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஆகிய நாம் அப்டேட் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து தெரியுமே தவிர, அவர் எல்லாருமே வந்து எல்லா மக்கள்கிட்டையும் போயிட்டு இது பண்ண முடியாது. பட் ஒரு ரிப்போர்ட்டாக எடுக்கும்போது மொத்தமாக இவ்வளோ பிரச்சனை ஒரு ஊரில் இருக்கிற பிரச்சனை இன்னொரு ஊரில் இருக்கலாம். மொத்தமாக ஒரு ரிப்போர்ட்டாக எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஓகே ஒரு பிரச்சனை வந்து இவ்வளோ இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணி ஸோ அதை வந்து சால்வ் பண்ண ஈஸியாக இருக்கும். மக்களே, நீங்களும் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுங்கள்.